அங்க வெட்டருவா வேலு கொம்போட ஊருக்கு காவல் நிக்கிற அய்யனாரு கருப்பம் போல ஒரு தெய்வம், முனி போல ஒரு தெய்வம், ஒரு ஆண் தெய்வம் ஒண்ணு அங்க இருக்குதடப்பா. அடிச்சு துணி பொறுக்கியாச்சு, ஆபத்துல நின்னாச்சு, சண்டை போட்டாச்சு, சங்கடத்துல நின்னாச்சு, பண்ணைத்தை கெடுத்தாச்சு, பட்டி நாசம் செஞ்சாச்சு, குடும்பத்தை அழிச்சாச்சு, தான் பண்ணையுமே அழிஞ்சு போய் கிடக்கிற மாதிரி அந்த கோவிலே அழிஞ்சு போய் கிடக்கு. தெய்வத்தை கட்டி தான் 1.5 வருஷம் ஆகுதடப்பா. ஒரு வருஷத்துக்கு மேலையா வாயும் பேசல, வார்த்தையும் பேசல, தெய்வமும் ஆடல, வந்த தெய்வம் குறபாடா போகுது. தெய்வத்தை நீங்க நல்ல முறையா வச்சு கும்பிட்டுமே அது ஏத்துக்க மாட்டேங்குது. மரத்துல ஏறிக்குது, ஓடையில நின்னுக்குது, அத்துக்கு அந்தாண்ட போய் நின்னுக்குது, கண்ணீர் வடிக்குது, பச்சை பிள்ளையாட்ட தவிழிக்குது, படங்காய் விளையாடுது, பங்கத்துல ஏற்படுது. இது உண்மையா பொய்யான்னு கேளுடா.
உண்மைதான்.
அதை பண்றேன், இதை பண்றேன், அப்படி செய்றேன், இப்படி செய்றேன், அதை செய்றேன், இதை செய்றேன், சாமியை மாத்துறேன், அந்த கோயிலை கட்டுறேன், கோபுரத்தை கோணையா போயிடுச்சு, எனக்கு தெரியாம கட்டிவிட்டான், சாமி நேரா இல்லை, அளந்து பார்த்தேன், வேலு கோணையாக்குது, சாமி கோணையாக்குது, சாமி இல்லையா இப்படின்னு பொய்யும் புறாடும் பேசி அந்த இடத்துல கொஞ்சம் பணம் காசு வாங்கி அதை கட்டுற, தூணை கட்டுற, தும்பத்தை கட்டுறேன்னு சொல்லி வாங்கி தான் வீட்டுல எல்லாம் கட்டி அவங்க வீட்லயும் ஒன்றும் இல்லாம ஆக்கி அந்த தெய்வத்தையே அக்னி கட்டு போட்டு இன்னைக்கு குடும்பமும் தத்தளிக்க நிக்கிற மாதிரி ஊர் தத்தளிச்சு ஊடு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாடுங்கிற மாதிரி அந்த ஊடே ரெண்டாயி கிராமமே ரெண்டாய் கிடக்குதுப்பா.
உண்மையாண்ணா?
ஆடு மாடு தண்ணி தோட்டம் துறவு பண்ணையம் பட்டி எதுவுமே நல்லா இல்லடப்பாங்க.
எல்லாம் அப்படித்தான் இருக்குது. சாமி என்ன சொல்லுதோ அதை கேட்கத்தான் வந்திருக்கோம்.
உண்மைதானாமா?
சாமி தான் அதுக்கு ஏதாவது சொல்லணும்.
அங்க ஒரு மரம் ஒண்ணு இருக்கும், அது ஆதி மரமடப்பா, அண்ட மரமடப்பா. ஏய், அந்த இடத்துல ஒரு குளமோ ஒண்ணு, ஏரியோ ஓடையோ ஒண்ணு இருக்குதாடப்பா.
இருக்கு இருக்கு.
அங்கிருந்து தானா அந்த தெய்வம் அந்த ஆயா வந்து உக்காந்து ஆடி பாடி மகிழ்ந்த இடமாடப்பா. இப்ப அந்த தெய்வம் அந்த ஒரு கிணத்துலயோ ஒரு ஆத்துலயோ ஒரு குளத்துலயோ கண் கசங்கி வருதுடா போகுதுடாப்பா, நிக்குதடப்பா. அந்த இடத்துலயே தெய்வம் குடு இல்லடப்பா.
கொஞ்சம் பேசுங்க, கொஞ்சம் பேசுங்க, யாராவது பேசுங்க.
அக்கினி கட்டு போட்டு குடும்பத்தையே நாசம் செய்யற மாதிரி தெய்வத்தை வாய் கட்டி கண்ணீர் வர வச்சு வச்சிருக்கிறீங்கடா. அடிச்சு துணி பொறுக்கியாச்சு, ஆபத்துல நின்னாச்சு, சண்டை போட்டாச்சு, சங்கடத்துல நின்னாச்சு, பண்ணைத்தை கெடுத்தாச்சு, பட்டி நாசம் செஞ்சாச்சு, குடும்பத்தை அழிச்சாச்சு, தான் பண்ணையுமே அழிஞ்சு போய் கிடக்கிற மாதிரி அந்த கோவிலே அழிஞ்சு போய் கிடக்கு. தெய்வத்தை கட்டி தான் 1.5 வருஷம் ஆகுதடப்பா. ஒரு வருஷத்துக்கு மேலையா வாயும் பேசல, வார்த்தையும் பேசல, தெய்வமும் ஆடல, வந்த தெய்வம் குறபாடா போகுது. தெய்வத்தை நீங்க நல்ல முறையா வச்சு கும்பிட்டுமே அது ஏத்துக்க மாட்டேங்குது. மரத்துல ஏறிக்குது, ஓடையில நின்னுக்குது, அத்துக்கு அந்தாண்ட போய் நின்னுக்குது, கண்ணீர் வடிக்குது, பச்சை பிள்ளையாட்ட தவிழிக்குது, படங்காய் விளையாடுது, பங்கத்துல ஏற்படுது. இது உண்மையா பொய்யான்னு கேளுடா.
உண்மைதான் சாமி, உண்மைதான் சாமி, சொன்னதெல்லாம் உண்மைதான் சாமி.
உண்மைதான்.
அங்கேயே ஒரு மந்திரக்காரன் இருக்கிறான். அப்பப்ப அப்பப்ப ஆள் இல்லாத போது கோயிலை வந்து பாக்குறான், பிடிக்கிறான். கோயிலுக்குள்ள மடமடன்னு வரான், மடமடன்னு எல்லாம் எடுத்து செய்யறான், பிடிக்கிறான், பண்றான். எல்லாமே பண்ணிக்கிட்டு பார்த்துக்கிட்டு அங்க தொந்தரவு படுத்துறான். அவன் தேவைக்கு கூட்டிட்டு போய் வச்சு அவன் தேவைக்கு வேலையை வாங்கிட்டு தெய்வத்தை முட்டு கட்டி வைக்கிறான்டாப்பா, முட்டு கட்டி வைக்கிறான்டாப்பா.
யாரு சாமி? யாரு சாமி அது?
பங்காளியா கூட பிறந்தவனா சாமி?
அதை நான் உடச்சி சொன்னா அது நாளைக்கு பின்னாடி தொந்தரவு ஆகி போயிருமில்ல.
இல்ல சாமி.
அதெல்லாம் தொந்தரவுலாம் ஒண்ணும் இல்லை சாமி. தெரிஞ்சுக்கணும்ல, யாருன்னு தெரிஞ்சுக்கணும்ல.
யாருன்னு சொன்னா தானே நாங்க ஒதுங்கி நடக்க முடியும். என்ன தீர்வுன்னு சொல்லுங்க சாமி.
சாமி அழைச்சிக்கிட்டு வாங்க,
சாமி
சாமியை போய் முன்ன கூட்டிட்டு வாங்க, அழைச்சிக்கிட்டு வாங்க. தெய்வம் வந்து விளையாடணும், தெய்வம் வந்து விளையாடணும்.
போய் அழைச்சிட்டு வான்னு சொல்லுது. எங்க போய் அழைச்சிட்டு வர்றது
எங்க போய் சாமி உங்களுக்கு ஒன்றும் புரியலையே சாமி.
நல்லா கேட்டுக்கங்கடா, அந்த தெய்வத்தை பத்தி வர்ணிக்கிறேன்.
சொல்லு சாமி.
சரி சாமி.
மகர்ந்த கையும் மாதுளம் போல் உதடும், கருநீர கூந்தலும் கண்ணகி போல பார்வையும், நான்கு கையிலோட கத்தியும் கவாலமும் எடுத்து அக்கினியில பிறந்து அக்கினியில பிறந்து அக்கினியில வளர்ந்து உத்தமி தெய்வமடா உங்க ஊரு தெய்வம். அந்த தெய்வத்தை குதிரை மேல வரும், குதிரையில வச்சு அளப்பீங்க, குதிரைக்கு உடம்பு சிலுக்கும், அங்க ஆட்டம் ஆடி வருவாடா, கேட்கறவங்களுக்கு குறைபாடு தீப்பாடா, நீதி கல்லி இருக்குமாடா, நீதி விட்டு தாண்ட மாட்டாடா. இப்படி பூட்டு போட்டு வச்சிட்டாங்க, கடிவளம் பண்ணி வச்சிட்டாங்க, காப்பாத்த முடியல. 3 பேரு காரணம். அந்த 3 பேரு சேர்ந்துதான் அந்த இடத்துல தெய்வம் இருக்க கூடாதுன்னு அங்க நாசமா பண்ணிதான் வேஷம் போட்டு நிக்கிறானுங்க. பல வேலை பண்ணி இருக்குதுடாப்பா அந்த இடத்துல, புரியுதா இல்லையா?
யாரு சாமி வந்திருக்கிறது?
இன்னொரு தெய்வம் இருக்குது அங்கேயே, போய் ஆராய்ஞ்சு பார்த்தேன்.
சரி சாமி.
இவளுக்கெல்லாம் காவல் தெய்வமான ஒருத்தர் இருக்கிறான்.
யாரு சாமி அவர் பேரு?
வெட்டருவா வேலு கம்பு, மொட்டை கோபுரம் ஒத்த முனி. அங்க வெட்டருவா வேலு கொம்போட ஊருக்கு காவல் நிக்கிற அய்யனாரு கருப்பம் போல ஒரு தெய்வம், முனி போல ஒரு தெய்வம், ஒரு ஆண் தெய்வம் ஒண்ணு அங்க இருக்குதுடாப்பா.
இருக்கு சாமி, இருக்கு. பேரு
இருக்குதான்.
சாமி என்ன சொல்லுது கேட்கணும்னு உட்காந்து அழுதுதான். சாமி என்ன சொல்லுது அது எனக்கு வழிகாட்டு
முதல்ல சாமியை கேளுங்க முதல்ல.
இவங்க சாமி வைக்கணும்னு நினைக்கிறாங்க, அங்க சாமி இருக்கக்கூடாதுன்னு அவங்க அங்க நினைக்கிறாங்க.
அதுக்கு நீங்க தான் சொல்லணும் சாமி.
அது நீ தான் பார்க்கணும், நீ தான் கேட்கணும், நீ தான்
அர்த்தம் புரியுதா இல்லையா? இவங்க சாமி அங்க இருக்கணும், சாமி ஊரை காப்பாற்றணும், நல்லது கெட்டது செய்யணும், ஊரை காவல் காக்கணும், அங்க நல்லா இருக்கணும் நீங்க நினைக்கிறீங்க.
இருக்கணும். ஆமா ஆமா சாமி, ஆமா சாமி.
அங்க சாமியே இருக்கக்கூடாது, எப்ப எடுப்பாங்கன்னு அவங்க கை தட்டிட்டு இருக்கிறாங்க.
அது சாமி தான் சொல்லணும். நீ ஏத்துக்கிறியா அதை?
அது நீ தான் நீ தான் அதுக்கு இருந்து காப்பாற்றி விடணுமோ நீ தான் வழி விடணும்.
வந்தது பேய்ங்கிறாங்க சாமி. நீ சொல்லு சாமி, என் பேரை சொல்லு சாமி. வந்தது பேய்ங்கிறாங்க.
சார், இந்த பேயை தான் கூப்பிட்டு பேச சொல்ல
வேற சொல்லுங்க.
சொல்றவன பேயை கூப்பிட்டு பேச சொல்லு.
அது சொல்ல மாட்டாங்க, நீங்க சொல்லுங்க, வேற சொல்லுங்க.
தெய்வம் தாண்டாப்பா, பேய் இல்லடா. நீ எங்க முக்காலும் சத்தியம் இந்த மதுரகாளியோட தீர்ப்பு எங்க போனாலும் மாறாதடா. பார்த்தது பார்த்த மாதிரி சொல்லு.
வாய் திறக்கிறதில்ல, இப்படி வந்து அழுதுகிட்டே இருந்தா நான் என்ன செய்யறது?
அங்க குறைபாடு இருக்குது, அங்க எப்படி அழுவோம்?
அவங்க அவனுக்கு பேய் வந்து ஆடுறாங்கிறாங்க.
அங்க அவ்வளவு குறைபாடு இருக்குது, எப்படி அழுவோம்?
கேள்வி கேட்குறாங்க, சொல்ல முடியாது சாமி என்னால.
அவனுக்கு பேய் தான் வந்து ஆடுது, சாமி வந்தா அப்படிங்கிறாங்க.
குறி கேட்கறாங்க சாமி, சொல்ல முடியல சாமி.
இவன் இப்படி அழுதுகிட்டே இருக்கான், சாமி வந்தாலும் வரமாட்டேங்குது, அப்படி அழுதுட்டு வாய் திறக்க.
ஒரு தெய்வம் வரும்போது கண்ணு தண்ணி வந்தே தீரும்.
சரி, வாயை திறந்து கேட்கறது பதில் சொல்லணும்ல சாமி.
அர்த்தம் புரியுதா? வா போட்டு உடைச்சிங்களா?
அது தெரியாது சாமி எங்களுக்கு, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது சாமி.
மொத அருள் புது அருள், அதுக்கு வா போட்டு அடைச்சி உட்கார வச்சிங்களா?
இல்லை
என்னமோ தெய்வம் வருது, ஆடுது பாடுது. பொறுப்பு பட்டம் இருக்குது தெரியுமா? முதல்ல உக்கிரமான ஆடுற தெய்வத்துக்கே பொறுப்பு பட்டை வச்சு கட்டிப்பிடுவாங்க.
தெரியாது சாமி.
என்ன பண்ணுவாங்க? வச்சு கட்டிப்பிடுவாங்க. இந்த தெய்வத்தை பேச முடியாம அக்னி கட்டு போட்டு வச்சுக்கிறாங்களே, எப்படி பேசும், எப்படி வாய் விடும்? கேட்கறதுக்கு பதில் சொல்லு. என்ன,
சாமி சாமி எங்களுக்கு
எங்களுக்கு தெரியாது சாமி,
எங்களுக்கு தெரியாது சாமி.
தெரியாது சாமி அதெல்லாம்.
நாங்கள்
எந்த பேய் வந்து ஆடுது, எந்த தெய்வம் வந்து ஆடுது?
அப்படின்னு சொல்கிறாங்க, அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க.
சொல்றாங்க சாமி.
அப்படித்தாங்க பேசுறாங்க.
ஆமாம், பேசுகிறாங்க.
ஆமா சாமி.
இந்த பித்தலாட்டக்காரன் சாமி பேரை சொல்லிக்கிட்டு சும்மா நடிக்கிறான், இவனுக்கு பணம் சம்பாதிக்கிற ஆசை வந்துருச்சு, அதனால இவன் சாமி வேஷம் போட்டுக்கிட்டு நடிக்கிறான்னு இவனை கேவலம் பேசுறாங்க.
ஆ
அவர் கூட
அப்படியெல்லாம் பணம் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
அது எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமா
அதை கண்டுதான் சாப்பிடணும், அதை கண்டுதான் உழ வைக்கணும், அதை கண்டுதான் அரிசி போகணும்னு யாருக்குமே இல்லைடாப்பா, எனக்கே கூட இல்லை.
ஆமா
ஏதோ ஒரு பக்கம் போய் நாயாட்ட போயாட்ட ஒரு கொத்து வேலைக்கு போய் மண்ணள்ளி கலவை கலந்தா கூட தீந்து போச்சு, அன்னைக்கு சோறு தின்னுடலாம். ஆனா இப்படிதான் இருக்கணுங்கிற விதி யாருக்கும் அதை யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கல்ல. தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத பேரு, தேவையில்லாத நடக்குது. சரி, இதெல்லாம் உண்மை தெரிஞ்சுக்கிட்டேன், என்னால உங்களுக்கு என்ன காரியம் நடக்கணும்?
சாமி, இவருக்கு அருள் வரணும் சாமி.
வாய்க்கணும், வாய் கட்டு திறக்கணும், பேசணும்.
இவருக்கு அருள் வரணும், வாய் திறக்கணும் சாமி.
பொதுவில் யாரும் கேட்குறவங்களுக்கு பதில் சொல்லணும். நான் குறி நினச்சிருக்கேன், அதை சொல்லுங்கிறாங்க. ஒரு ஆளை சொல்ல முடியல.
ஏன் நாங்கள் ஆகாதுன்னு ஒதுக்குறாங்க எங்கள் சாதி சமத்தில். நாங்கள் ஆகாது, நாங்களாம் பெரிய வீட்டு பூசாரி, எங்களை ஆகாதுன்னு ஒதுக்குறாங்க.
நாங்கள் எல்லாம் ஆனால் இணைஞ்சிக்கணும்னு நான் நினைக்கிறோம்.
அதுக்கு நீ தான் ஒரு வழிகாட்டணும்.
இவனை தவிர வேற யார் மேல குறை சொல்றீங்க?
இந்த என் தம்பி ஒருத்தன் இருக்கிறேன், அவன் எனக்கு தான் சாமி வருதுன்னு ஆடுறேன். ஆனால் அவனும் வாய் திறக்கிறது இல்லை. அவனோட அந்த ஒரு கூட்டமே சேர்ந்துக்கிட்டு எங்களை ஓரம் கட்டுறாங்க.
3 பேத்து மேல அந்த சாமி உட்காரும்.
சரி சாமி,
சரி சாமி.
ஒன்று இவன், ஒன்று இவன், ஒன்று வராத இருக்கிறான் பாரு அவன்.
ஆ ஆ ஆ
சரி சாமி,
இந்த 3 பேத்து மேலே தான் அந்த சாமி உட்காரும்.
சரி
சரி
3 பேத்துல யார் மேலே உட்காந்து நிலையா நான் உட்காந்து ஆடுறேன்னு வாக்கு தருதோ அந்த தெய்வத்தை நான் வாப்புட்டு உடச்சி தரேன். முடிவு பண்ணிக்கிட்டு வாங்க.
சரி சாமி.
ஆனால் 11 நாள் பத்தி இருக்கணும். சும்மா விளையாட்டு விஷயம் கிடையாது.
ஆ
சரி சாமி.
அர்த்தம் புரியுதா?
கண்ணி தீட்டு சாவுக்கு நல்லதுக்கு கெட்டதுக்கு பொல்லாததுக்கு எதுக்குமே போகக்கூடாது.
சரி,
11 நாளைக்கு பாய் படுக்கையில கூட இருக்கக்கூடாது. தரையில தான் படுத்துக்கணும், தரையில தான் தூங்கணும், தரையில தான் இருக்கணும். எச்சி தட்டுல சாப்பிடக்கூடாது, எச்சி தட்டில் இறங்கக்கூடாது. இந்த வேட்டியை தண்ணியில் அலசக்கூடாது, பாலில் அலசி காய வச்சு தான் கட்டணும். அப்படி இருந்தால் அந்த கட்டை உடைச்சி தெய்வத்தை வர வச்சு உட்கார வச்சு தர. யார் அந்த மாதிரி இருக்கிறீங்க சொல்லுங்க? 3 பேர்த்துல யார் இருக்கிறீங்க? நீ இருக்கிறியா, நீ இருக்கிறியா, அவன் இருக்கிறானா?
சாமி
ஆமா ஆமா, 6 மணி 7 மணி ஆகிப்பட்ட போது பொண்டாட்டி கட்டி பிடிச்சி தூங்குறதுக்கு நேரம் பத்தல.
அவன் வரமாட்டாங்க சாமி.
சாமி அவர் எங்களோட பேசவே மாட்டார்.
நீங்க எந்த சாமி வச்சு ஆட போறீங்க சொல்லுங்க?
அவர் பேச மாட்டார் சாமி.
அவர் பேச மாட்டார். நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம். உங்களுக்கு யாரு மேலே விருப்பம் இருக்கோ வாங்க.
அவர் பேச மாட்டார்.
ஏத்துக்கிறோம்.
அவர் பேச மாட்டார்.
அவர் தான் இப்ப எனக்கு ஃபுல் போட்டியா இருக்காரு.
அவர் தான் அந்த கட்சி. எல்லாத்துக்கும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். யாரு மேலே உங்களுக்கு வர விருப்பமோ வாங்க.
சரி, நீங்க 2 பேரும் இப்ப எந்திரிச்சு நில்லுங்க. 2 பேரும் எந்திரிச்சு நில்லுங்க. கையெடுத்து அந்த தெய்வத்தை ஒரு 10 நிமிஷம் எல்லாரும் ஒரு நிமிஷம் எந்திரிச்சு எல்லாரும் இந்த ஒரு தெய்வத்தை கூப்பிடுறேன். அந்த தெய்வம் யார் மேல வருதோ அந்த சாமி பேர் என்னன்னு கேளு.
சாமி பேர் என்னங்கண்ணா?
மதுரை வீரன்.
மதுரை வீரன்
மதுரை வீரன்.
ஈட்டி தூக்குறது யாரு? அருவா தூக்குறது யாரு?
மதுரை வீரனுக்கு அருவா தூக்குறது இது நான் மதுரை
அருவா தூக்குறது நாங்கள் சாமி.
இப்படி ஒரு குத்துக்கோலை வச்சு குத்துறது யாரு?
வீரன்
அது இன்னொரு ஆள்.
இல்லை, ஒரே அது பட்டம்
வேட்டைக்கு போறது
அது பட்டவருக்கு சாமி
அருவா தூக்குறது மட்டும்தான் மதுரை வீரனுக்கு.
ஒரு குத்துக்கோல் ஒண்ணு இருக்கும்.
இருக்கு சாமி.
அரைக்கால டயர் போட்டு அழகு சண்டு முக சண்டு வச்சு கோணாடி கொண்டை போட்டு அது மேல ஒரு கிரீடத்தை வச்சு அந்த டயரை பூட்டி ஒரு பக்கம் அருவாவும் ஒரு பக்கமும் கோடாலியும் தூக்கிட்டு ஆடிட்டு வந்தா அந்த ஊர் சொன்ன கிட்டு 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 நடுங்கிருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
பார்க்குற பார்வை அப்படியே கொடூர பார்வையா இருப்பாரு. புரியுதா? சரி, அந்த தெய்வத்தை 2 வார்த்தை சொல்லி கூப்பிடுறேன். வந்து யார் சரசல ஆடுதோ ஆடட்டும் பார்க்கலாம். எம் மதுரை மாமன்னா, அந்த மதுரைக்கு உரியவனே, உன் அக்காலும் தங்கையும் mathurakaali கூப்பிடுறேன். அடைய மதுரை வீரா, உனக்கு மீச துடிக்கலையா, முன் கோபம் வரலையா? என் அழகு முகம் எடுத்து யாரும் புல்லுல சடப்பின்னி நான் கூப்பிட்டு நான் அழைக்கிறேன். நீ எடுத்து வைக்கும் கால்களுக்கு அங்க சாமந்தி பூ சல்லடையா, நீ கொடுத்து வைக்கும் கால்களுக்கு நீ பிச்சு பூ சல்லடையா, நீ யாருக்கு அடங்காத காளையடப்பா, நீ அள்ளி ரதம் போட்டு வரவடப்பா. அந்த பொம்மி அம்மா கிட்ட உத்தரவு கேட்டு, அந்த வெள்ளை அம்மா கிட்ட உத்தரவு கேட்டு, உன் வெள்ளை குதிரை எடுத்து, உன் வெள்ளை குதிரை எடுத்து அங்க வார் போல வார் புடிச்சி உன் மீசைய முறுக்கிடா, உன் உரண்ட பார்வையும் உன் கோழி முட்டை கண்ணும் உன் கோடாலி பல்லும் அந்த சிங்கத்துக்கும் கோபம் வந்தா அந்த பூமி தாங்காது, ஊரு தாங்காது. நீ குடிக்கிறது பட்ட சாராயம், நீ 10 பேத்தோட பலி எடுக்க வருவையா. உனக்கு இறைச்சி படைச்சாலோ எல்லாமே நின்னு போயிரு. கெட்டது கெட்டதெல்லாம் சந்து பொந்துக்கு காவலடா. அந்த ஊருக்கு சக்கரவர்த்தி அடப்பா. நீ வந்த பாதை வரும் பாதை அல்ல, நீ போகும் பாதை பெரும் பாதையடா. நேரு பாடு பார்த்துட்டாலே அங்க மூக்குல முகரையில ரத்தம் வரும். சாமி வீரபத்திர சுவாமி, உன் சங்கிலியை இழுத்துக்கிட்டு உன் சந்தனத்தை பூசிக்கிட்டு நீ கச்சக்காரன் போட்டு நீ இருக்கிறது உண்மைன்னா, நீ அந்த ஊர்ல வாழ்றது உண்மைன்னா, உனக்கு பெட்டி வர்றது உண்மைன்னா, உன் பூச கூட இருக்கிறது உண்மைன்னா, உன் தடி எடுத்து வாடா முன்ன எடுத்து வச்சு அப்புறம் இந்த நாயத்தை பத்தி பேசுறேன், உன்னை நான் கட்டோடைச்சு விடுறேன். நீ தெய்வம் இருக்கிறது உண்மைன்னா அதே mathurakaali கூப்பிடுற. எனக்கு காவலா வர வீரபத்திர சாமியும் மதுரை வீரனும், அந்த மதுரை வீரன் எங்க இருந்தாலும் என் இடத்துக்கு மண்டி போட்டு வந்தே தீரணும். அப்படி நீ வரலைன்னா நீ தெய்வம் எல்லாம் இங்க வர வேண்டாம், நீ எங்க வேணாலும் போய் புகுந்துக்கோ. நான் சக்தி உள்ள தெய்வம்னு உன்னை கூப்பிட்டு நான் அழைக்கிறேன். உனக்கு கனியும் கருமருந்து காவல் அடப்பா, உனக்கு கனியும் கரிமருந்து காவல் அடப்பா, உனக்கு வாய் கட்டி பூசையடா வார்த்தையில சொல்லுடப்பா, உனக்கு வாய் கட்டி பூசையடா வார்த்தையில சொல்லுடப்பா. 1000 பூசை வாங்கினா 1000 கெடா பூசை தின்னாடப்பா. 1008 சட்டி ரத்தம் குடிச்சாலும் அனல் பறக்கும் முகமாடா நெருப்புல குளிச்சு வந்தடப்பா. நீங்க ஆணு தெய்வம் பொண்ணு தெய்வம் அந்த பொத்தியில இருக்கிறது உண்மைண்ணா, அந்த ஊர்ல இருக்கிறது உண்மைண்ணா, நீங்க ஒதுங்காம மனமடன்னு வாங்க பார்க்கலாம். இந்த 5 பேரு பஞ்ச பாண்டவர் கூட்டத்துல இருந்து வந்தது உண்மைண்ணா, நாங்க கூப்பிட்டு நாங்க அழைக்கிறது உண்மைண்ணா, நீங்க எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அந்த வீரபத்திர சாமி உனக்கு கணக்கு முடியுது, கச்சக்காரனை ஏறுதுடாப்பா. நீ படப்பட படப்படன்னு வந்தே தீரணும், வரணும் பார்க்கலாம்.
வந்த சாமி பூரா விளங்குது.
ம் ம்.
இதுதான் பிரச்சனை. நீங்க என்ன ஊர் ஐயா?
இது நத்தத்துக்கு பக்கத்தில் செந்தர சாமி.
நத்தம் நத்தம்.
ஆமாம், நத்தம் செந்தர சாமி.
திண்டுக்கல், திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் விஸ்வநாதர்.
சார் நான் சொல்றதை கேட்பீங்களா?
சொல்லுங்க சாமி.
ஓடும் நதியில தலைமுழுவுங்க,
சரி.
பத்தியும் இருங்க 11 நாள். என்னை வந்து பாருங்க. முதல்ல தெய்வம் வந்து என்கிட்ட உத்தரவு சொல்லிட்டோம்.
சரி சாமி.
நானே கட்டு உடைச்சு மதுரை வேணா வர வச்சு தரேன்.
சந்தோஷம்.
சரியா?
சந்தோஷம்.
நதியில ஓடுற நதியில தண்ணியில தலைமுழுவி தீர்த்தம் எடுத்தா அந்த இடத்துல தெளிச்சு விடுங்க, பாத்துக்கலாம்.
ஆ.
கேளுங்க.